புறா நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம DINDIGUL brothers farm என்ன சேல்ஸ் போஸ்ட் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபேன்சி பிஜியன்ஸ் கொஞ்சம் காரணமாக சேல்ஸுக்கு போட்டிருக்கோம். அதோடைய ரேட்டுகள்னு பார்த்தீங்கன்னாலும் அதிலே போட்டிருக்கேன். நல்லா குவாலிட்டியான பேர்களாக போட்டிருக்கோம். வேணுன்ற நண்பர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஓவரடி கர்ணம் ப்ரீடிங் பேர் போட்டிருக்கோம். இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரு பேரு. இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். வேணுன்ற நண்பர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம ரேட்டையும் வீடியோ எல்லாமே உங்களுக்கு தெளிவாக அதில் போட்டு உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுறோம். இந்த புறா வேணுன்ற நண்பர்கள் மட்டும் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். இது நல்ல நல்ல அருமையான பேர்கள்லாம் போட்டிருக்கோம். இது ஓவரடி பேர் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல லைனேஜ் உள்ள பேர். இது ரெட்டு பியூர் ரெட்டில் இருக்குது. வேணுன்ற நண்பர்கள் வாங்கிக்கோங்க. இது மாதிரி நம்ம நிறையா ஃபேன்சி புறாக்கள் வந்து நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதை திற மறந்துடாமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பொறிகரணம் போட்டிருக்கோம். இந்த பொறிகரணம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா வரும். இது நல்ல ப்ரீடிங் பேர். அந்த சிக்கு சேல்ஸு கிடையாது, ப்ரீடிங் பேர் மட்டும்தான் சேல்ஸு. சிக்கு போட்டிருக்கனால சிக்கோட சேர்த்தான்னு கேட்கக்கூடாது. வீடியோவை முழுசாக மொதல் பார்த்துட்டு கேளுங்க. யாராக இருந்தாலும் கேட்குறது வீடியோவை முழுசாக பார்த்துட்டு கேளுங்க. இந்த ப்ரீடிங் பேருடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா. கலர் பார்த்தீங்கன்னா நல்ல பொறி கலரில் இருக்கும், நல்ல லைனேஜ் உள்ளது. இது நல்ல பறவடியும் இருக்கக்கூடிய பேர். இதில் போட்டிருக்க வரக்கூடிய பேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து ரேட்டு வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். ஒரு மூணு நாலுன்ற வாங்குகிற பட்சத்தில் அனுசரித்து கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக்கில் வந்து கர்ணம் இருக்குது. இதுவும் அடிக்கர்ணம். இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது நல்ல ப்ரீடிங் பேர், நல்ல அடியும் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கம்பம் மரம் அளவில் அடிக்கக்கூடிய புறாக்களை தான் போட்டிருக்கோம். ஓவர் அடி பேர். நிறைய பேர் டவுட்டில் வந்துட்டு கீழே தரையிலே அடிக்கக்கூடியதா அப்படின்னு கேட்கக்கூடாது. இது மேலே நல்லா அடிக்கக்கூடிய புறாக்கள். அப்படி அடிக்கலைன்னா அவர் ரிட்டன் வந்து அமௌண்ட்டை கொடுத்து நம்ம புறாவை வாங்கிக்கலான்னு ப்ரீடரே சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹோமர் பேரு. இந்த ஹோமர் பேருடைய பேர் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதுவும் ப்ரீடிங் பேர் தான். எல்லா பேருமே நம்ம போட்டிருக்க பேர்கள் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னாலே ப்ரீடிங் பேர் தான். நல்லா குவாலிட்டியான பேர்களை, தரமான பேர்களை வந்து நம்ம போட்டிருக்கோம் சேல்ஸுக்கு. வேணுன்ற நம்பர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்தபடியாக போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹோமர் தான் போட்டிருக்கோம். இந்த ஹோமருடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். நல்ல லைனேஜ் உள்ள நல்ல புறாக்கள் தான் நம்ம போட்டிருக்கோம்.
இந்த புறாக்கள்லாம் வேணுன்ற நண்பர்கள் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்கிறேன், வீடியோவும் ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுலேயே நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதனால் மறுபடியும் மறுபடியும் யாரும் ரேட்டோ இல்லை இந்த புறா என்ன ரேட்டு அப்படிங்கிறதும் கேட்குறது வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே ரேட்டு எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், இதுலேயே சொல்லிட்டோம். இது நல்ல ப்ரீடிங் பேர். இது வேணுன்ற நண்பர்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா சந்திரகலா. இந்த சந்திரகலா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா. இப்போ போட்டிருக்க ஃபேன்சி பீஜியன்ஸ் மற்ற பீஜியன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாலே ஓரளவுக்கு நம்ம ரேட் வந்து அனுசரித்து கொடுக்கலான்ட்டு பிரீடர்ஸ் சொல்லியிருக்காங்க. வேணுன்ற நம்பர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா வரும். இது பியூர் சாண்டலில் இருக்கும். நல்ல ப்ரீடிங் பேர் அப்படின்னு சொல்லியிருக்காரு ப்ரீடரு. நீங்கள்.